ரெக்கார்டிங்கை தொடங்குதல். நள்ளிரவு 12. ரெக்கார்டு பட்டன். ரெக்கார்டிங்கை தொடங்குதல். ரெக்கார்டிங்கை தொடங்குதல்.
வணக்கம் தகவல் பரிமாற்ற கழகம் குழு நண்பர்களே, நான் கார்த்திகேயன் பேசுகிறேன். எவர் எப்படி இருக்கீங்க? இப்போது இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் கூகுள் டயலர் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க செம்மையாக. டேப்லெட்டு அப்புறமா வந்துட்டு நமக்கு யார் கால் பண்ணியிருக்காங்க தேடி போய் பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்துட்டு கான்டாக்ட், இப்படி மூணு டேப் இருக்கும். ஆனால் ரீசன்ட் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, டேப்லெட்டு அப்புறமா வந்துட்டு கான்டாக்ட்டு இப்படி இருக்குது. அந்த டேப்லெட் அதை டபுள் டேப் பண்ணாவே என்ன ஆகிடுதுன்னா, இது கான்டாக்ட் எல்லாமே ஓப்பன் ஆகிடுது. திரும்ப அதை பழையபடி எனக்கு கொண்டு வரணும், இந்த டிரைவர் எனக்கு பிடிக்கல அப்படின்னா ஃபோனை இப்போ லாக் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மோர் ஆப்ஷன் கொடுத்து அன்இன்ஸ்டால் அப்டேட் அப்படின்னு கேட்கும். அதை கொடுத்தீங்கன்னா இந்த அப்டேட்டை வந்து கேன்சல் பண்ணணுமான்னு கேட்கும். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஃபோன் வந்து பழையபடி உங்களுக்கு டேப்லெட்டு, ரீசெண்ட்டு, தொடர்புகள், அதாவது கான்டாக்ட் இப்படிலாம் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.